இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் Swathi Lakshmi யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. தேன்விழிக்கு தேர்வுகள் ஆரம்பிக்க இன்னும் இரண்டு நாட்களே இருந்தன. நாளையிலிருந்து அவள் ஒன்றரை மாத காலத்திற்கு வேலைக்கு விடுமுறை எடுத்துக்கொள்ளப் போகின்றாள். தேர்வுகள் முடிந்த பிறகுதான் மீண்டும் வேலைக்கு வருவாள். அதில் அவள் மேலாளர் பெண்மணியிடம், நான் கண்டிப்பா எக்ஸாம் முடிய வேலைக்கு ஓடி வந்துடுவேன் மேம், வேற யாரையும் எனக்கு பதிலாக எடுத்துடாதீங்க என்று அவள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள அவர், கண்டிப்பா எடுக்க மாட்டேன் தேன்வழி, அப்ப கொஞ்சம் நெருக்கடி, அதனால தான் உன்னை கூப்பிடும்படி ஆயிடுச்சுமா, நீ எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா செஞ்சுட்டு வா, ரிசல்ட் வந்ததும் உனக்கு ப்ரமோஷன் போட்டு தரேன், ஏற்கனவே ஓனர்கிட்ட பேசிட்டேன், சேலரியும் இன்க்ரீஸ் ஆயிடும் என்று அவளை உற்சாகப்படுத்தியவர் அனைவரையும் அழைத்து, நாளை ஏவி குரூப்ஸ் வெளிநாட்டவர்களுடன் போட்ட முதல் ஒப்பந்தத்திற்காக அவர்களுக்கு சிறு விருந்து ஒன்றை அவர்களின் ரிசார்ட்டில் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். நாம் தான் அதற்கு நாளை முழு ஈவெண்ட் ஆர்கனைசிங் முதல் முறை இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு செய்ய போகிறோம், அனைத்தும் சரியாக செய்ய வேண்டும் என்று நாளைக்கு உண்டான டீம்கள் அனைத்தையும் உட்கார்ந்து கலந்தாலோசிக்க ஆரம்பிக்க, பதவி உயர்வு கிடைக்கப் போகும் மகிழ்வில் பறந்து கொண்டிருந்த தேன்விழி அதிமதுரனின் நிறுவன பெயரை கேட்டதும் ஆச்சரியம் அடைந்திருந்தாள். முதலில் அவள் வேலை செய்த ஈவென்ட் ஆர்கனைசிங் நிறுவனம் மிகவும் பெரியது. ஆனால் இப்பொழுது இருப்பது மிகவும் சிறியது. சிறு சிறு விழாக்கள் மட்டுமே எடுத்து செய்வர். இங்கு அதிமதுரன் ஏன் கொடுத்திருக்கின்றான்? மாலை வீட்டுக்கு வந்தவளுக்கு எப்பொழுதும் போல் ப்ரொஃபசர் வந்து டியூஷன் எடுக்க படித்தபடியே அதிமதுரனின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள். அதிக வேலை பளுவின் காரணமாக இப்பொழுதெல்லாம் அதிமதுரன் வீடு திரும்ப இரவு குறைந்தது எட்டு மணி ஆகிவிடும். அவளுக்கும் அதுவரை டியூஷன் இருக்கும் என்பதால் நேரம் விரைவாக சென்றுவிடும். அன்றும் அவ்வாறே. ப்ரொஃபசர் எட்டு மணிக்கு கிளம்பிவிட தேன்விழி இரவிற்கு மெஸ்ஸில் இருந்து அனுப்பியிருந்த உணவு ஹாட்பாக்ஸை எடுத்து டைனிங் டேபிளில் அடுக்கிக் கொண்டு இருக்கும் பொழுதே அதிமதுரன் வந்துவிட்டான். இருவருக்குமே ஒரே நேரத்தில் வேலைப்பளு கூடுதலாக இருக்க தேன்விழிக்கு தேர்வுகள் முடியும் வரை எப்பொழுதும் அவளுக்கு ஏற்றாற் போல காரமில்லாத சமைத்து தரும் வீட்டு மெஸ்ஸில் தினமும் உணவு அனுப்ப அதிமதுரன் கூறிவிட்டிருந்தான். தான் வேண்டாம் என்று மறுத்தால் அதிமதுரனின் வேலை கெடும் என்று தேன்விழியும் ஒப்புக்கொண்டிருந்தாள். அதிமதுரன் ஷூ கழற்றும் பொழுதே தேன்விழி, நாளைக்கு உங்க கம்பெனியில கொடுக்கும் பார்ட்டிக்கு நாங்க தான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வேதாந்த், உனக்கு தெரியுமா? அதுவும் இந்த தடவை காஸ்டியூம் எல்லாம் வேற கொடுத்திருக்காங்க, நீ தான் கொடுக்க சொன்னியா என்று அவள் வரிசையாக விசாரிக்க, அப்படியா என்ற அதிமதுரன், எனக்கு தெரியாதேடி, அதெல்லாம் ஜிஎம்மோட வேலை என்றபடியே மடிக்கணினி பையை வைத்துவிட்டு அவள் அருகே வர, ஓ நான் நீ எனக்காக தான் எங்க கம்பெனிக்கு ஆஃபர் கொடுத்திருப்பேன்னு நினைச்சேன்டா என்றவள், அப்புறம் இன்னொரு குட் நியூஸ்டா, எங்க மேம் எனக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்ததும் ப்ரொமோஷன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர்கிட்டையும் பேசிட்டாங்களாம். பேங்க் வேலை கிடைக்கும் வர எனக்கும் கவலையே இல்லை, மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கு என்றவள், ரொம்ப நல்லவங்கடா எங்க மேமு என்று மகிழ்ச்சியாக கூற, அதில் சூப்பர் தேன்விழி என்று லேசாக புன்னகைத்த அதிமதுரன், இவ்வளவு பெரிய விஷயத்தை என்னடி வெறும் கையோட சொல்ற, ஸ்வீட் எங்கடி எனக்கு என்று கேட்டான். அச்சோ, எனக்கு அப்படி எதுவும் வாங்கிட்டு வரணும்னு தோணலையே வேதாந்த் என்று அவனை நிமிர்ந்து பார்த்து யோசித்தவள் பட்டென்று முகம் முழுவதும் பளபளக்க, நீ போயிட்டு குளிச்சுட்டு வா, அதுக்குள்ள நான் உனக்கு சர்ப்ரைஸா கேசரி செஞ்சு வைக்கிறேன் என்றாள். அதில் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்ட அதிமதுரனின் புன்னகை மேலும் விரிய அவளின் மூக்கின் நுனியை பிடித்து ஆட்டியவன், சர்ப்ரைஸ்னா என்ன செய்ய போறேன்னு சொல்லாம செய்யணுண்டி என்று கூற, நீண்ட நாட்களுக்கு பிறகான அதிமதுரனின் திடீரென்ற குழைவான குரல் வினாடியில் தேன்விழிக்குள் அதிர்வலைகளை ஏற்படுத்த, நெருக்கத்தில் இருந்தவன் மீதிருந்து வரும் பெர்ஃப்யூமுடன் கலந்த அவனின் பிரத்யேக மணம் அவளின் சுவாசத்தில் மொத்தமாக நிரப்பி அவளை மூச்சடைக்க வைக்க, ம் என்றவள் அப்படியே நின்றுவிட, அவளின் பொன்போல் தகிக்கும் தேனிற கண்கள் இரண்டும் பேசும் மொழியை படித்த அதிமதுரனுக்குள்ளும் வினாடியில் வேதியியல் மாற்றம் நடைபெற, என்னடியும் என்று அவளை மேலும் நெருங்கியவனின் விரல்கள் இப்பொழுது அவளின் கன்னத்திற்கு இடம் பெயர்ந்து மெல்ல வருட தேன்விழிக்கு கண்கள் இரண்டும் சொருகுவது போல இருந்தது. அவன் கரத்தை பற்றியவள், போயிட்டு குளிச்சுட்டு வா வேதாந்த் என்று எப்படியோ மூச்சை பிடித்து கொண்டு அவள் உரைக்க, அவளைப் போலவே ம் என்றவன் அவளின் கன்னத்தை லேசாக தட்டிவிட்டு உள்ளே சென்றுவிட தேன்விழி இவ்வுலகிலேயே இல்லை. அவனின் ஒற்றை தொடுகையும் அவளின் ஒற்றை பார்வையுமே இருவரையுமே பற்ற வைக்க போதுமானதாக இருந்தது. கேசரி செய்ய வேண்டும் என்று நினைத்ததையே மறந்துவிட்டவள் உணவு மேஜை முன்பு போட்டிருந்த நாற்காலியில் அமைதியாக அமர்ந்து விட்டிருந்தாள். அதிமதுரனின் நினைவையும் அவள் ஒருத்தியே நிறைத்து கொள்ள இளமையின் தேடல்கள் அவனின் உடல் முழுக்க பூக்க குளித்துவிட்டு வந்தவன் அவளின் கனவுகளை சுமக்கும் விழிகளை பார்த்தபடியே வந்து அவள் அருகில் அமர்ந்தான். அதில் சுற்றம் உணர்ந்தவள் உதடுகளை லேசாக குவித்து தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி அவனுக்கு தட்டை எடுத்து வைத்து பரிமாற ஆரம்பித்தாள். இத்தனை நாட்கள் அவனுடனே அட்டையாக ஒட்டி கொண்டு திரிந்தவளோ இப்பொழுது தன் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசவில்லை. இப்பொழுதும் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாள்தான், ஆனால் பேசதான் முடியவில்லை. அதிமதுரனுக்கு அப்படி எதுவும் கிடையாது, பேசிவிடுவான். ஆனால் அதற்கு பிறகு நடப்பதை அவனால் கட்டுப்படுத்த முடியுமா என்பதுதான் அவனுக்கு பிரச்சனை. அதனாலேயே அவளுக்காக அமைதி காத்தான். நாளை தடுப்புகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாது பறந்துவிடும் என்பதை அறியாது போனான்.
இரவு தினமும் அதிமதுரனை அணைத்து கொண்டு படுப்பவள் இன்று அமைதியாக தன்னிடத்தில் படுத்து கொண்டாள். நேற்றெல்லாம் அவன் மீது வெறும் அன்பு மட்டும்தான் அவளுக்கு இருந்தது. இன்றோ மோகமும் வந்து ஒட்டி கொண்டு விட எங்கிருந்து அவனை நெருங்குவது? தலை முதல் கால் வரை இழுத்து போர்த்தி கொண்டு போர்வைக்குள் அடிவயிறு தடதடக்க அவள் படுத்திருக்க, மேலும் அவளை தடதடக்க வைக்க அவளை நெருங்கி படுத்த அதிமதுரன் போர்வைக்குள் இருந்த அவளின் ஒற்றை கரத்தை வெளியே எடுத்து அவளின் உள்ளங்கைக்குள் தன் முகத்தை புதைத்து கொண்டான். அதில் தன் கையை தலையணை ஆக்கியவனின் மீசை தாடி ரோமங்கள் கொடுத்த அழுத்தத்தில் அவளின் உடலெங்கும் முள்குத்தும் உணர்வு ஏற்பட்டு அவளை சுகவதை செய்ய, இதுக்கு நாமளே கட்டிப்பிடிச்சு தூங்கியிருக்கலாம் போல என்றாகி போனது அவளுக்கு. மறுநாள் காலை அதிமதுரனுக்கு முன்பே எழுந்துவிட்ட தேன்விழி குளித்து முடித்து வந்து காஃபி போட்டவள் அதிமதுரனுக்கு பிளாஸ்கில் ஊற்றி வைத்துவிட்டு அவனிடம் சென்று மெல்ல, வேதாந்த், நான் கமலி அக்காவோட ஹாஸ்டலுக்கு போயிட்டு இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும்டா, எனக்கு இப்பவே மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று கூற அதிமதுரன் படுக்கையில் இருந்து உடனே எழ பார்த்தான். அவனை தடுத்தவள், நீ இன்னும் கொஞ்சம் தூங்கு, மணி ஆறு தாண்டா ஆகுது என்றாள். ஆறு தான் ஆகுதா? அதுக்குள்ள ஏண்டி கிளம்புற என்றான். ம், இன்னைக்கு கட்டிக்க புடவை கொடுத்துருக்காங்கடா, எனக்கு அது சரியா கட்ட வருமானு தெரியல, அதான் என்றாள். இதுக்கடி இவ்வளோ தூரம் போற? என்கிட்ட நேத்தே சொல்லியிருக்கலாம்ல, நான் பக்கத்துல எதுவும் பார்லர்ல இருந்து வர சொல்லியிருப்பேனே என்றான். பார்லரா? சரியா போச்சு போ, நான் என்ன ஓனரா பார்லர் எல்லாம் போயிட்டு மேக்கப் போட்டுட்டு கிளம்ப என்றாள் புன்னகையுடன். அதில் தன் கண்களை திறந்து அவள் முகத்தை பார்த்த அதிமதுரன், நீ ஓனருக்கே ஓனரடி என்றான். அதில் ஒப்புக்காக ம் என்ற தேன்விழி, மணி ஆயிடுச்சு வேதாந்த், பாய் என்று விட்டு கிளம்பிவிட்டாள். அதில் அதிமதுரனுக்கு யார் அனுபவிக்க நான் சம்பாதிக்கிறேன் என்ற எண்ணம் வர அத்துடன் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து விட்டான். இங்கு அவன் என்றால் அவனின் உடல், பொருள், ஆவி எல்லாமும் தானே. அவனை ஏற்றுக்கொள்பவள் அனைத்தையும் தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருவருக்குமே இடையில் இடைவெளிகள் இன்னுமே நிறைய இருப்பதாக தோன்றியது அதிமதுரனுக்கு. அதில் தேன்விழிக்கு அனைத்தையும் விரைவிலேயே புரிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் எழுந்தவன் சிறிது நேரம் எப்பொழுதும் போல் உடற்பயிற்சி செய்துவிட்டு குளித்து முடித்து விழாவுக்கு ஏற்ப ஃபுல் சூட்டில் தயாராகி உல்லாச விடுதிக்கு புறப்பட்டான். அவர்கள் இருவரும் அடித்துக்கொண்டு உருண்ட அதே உல்லாச விடுதிதான். உல்லாச விடுதியினுள் நுழைந்த அதிமதுரனின் விழிகள் அங்கு செய்யப்பட்டிருந்த அலங்காரங்களை பார்வையிட்டது. இது வெளிநாட்டவர்களுக்கான விருந்து என்பதால் முழுக்க முழுக்க நம் பாரம்பரிய முறைப்படி அதிமதுரன் அலங்காரங்களை செய்ய கூறியிருக்க, அவர்கள் அனைத்து பக்கமும் மாத்தோரணங்கள் கட்டி சாமந்தி போன்ற நம்மூர் மலர்களை சரம் சரமாக தொங்கவிட்டு அங்கங்கே வாழை மரங்களையும் வேறு நிற்க வைத்திருக்க ஏதோ கல்யாண மண்டபத்தினுள் நுழைந்தது போல இருந்தது அதிமதுரனுக்கு. அவனுடைய கண்கள் தானாக தேன்விழி எங்கே என்று தேட அவனுக்காகவே காத்து கொண்டிருந்த ஸ்ரீனிவாஸ் அவன் அருகே ஓடி வந்து, எல்லாம் ரெடியாக இருக்குது சார். நேற்று நைட்டே எல்லா கிளைண்ட்ஸும் ஏர்போர்ட்ல இருந்து டைரெக்டாக நம்ம ரெசார்ட் வந்து செக்இன் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்து எல்லாம் பார்த்துட்டா சரியாக இருக்கும். அஸ்வின் உள்ள ப்ரெசன்டேஷனுக்கு எல்லாம் சரியா இருக்கான்னு திரும்ப பார்த்துட்டு இருக்காரு என்று அழைக்க, மீண்டும் ஒரு முறை தன் பார்வையை தேன்விழியை தேடி சுழல விட்ட அதிமதுரன் உள்ளே சென்று விட்டான். அதன் பிறகு அவனால் வெளியே வரவே முடியவில்லை. தேன்விழியோ உணவு கூடத்திற்கு முன்பு கமலியுடன் சேர்ந்து கோலம் போட்டபடியும் உணவு மேஜைகளை அலங்கரித்தபடியும் இருந்தாள். உள்ளே வெளிநாட்டவர்களுடன் அதிமதுரனுக்கு பேச்சுவார்த்தைகள் முடிய அவர்களுடன் உணவு உண்ணும் கூடத்துக்கு வந்தவன் அங்கும் தேன்விழியை காணாது எரிச்சலாகிவிட்டான். எங்கதான் போனாவ என்று பார்த்தவன் அவளுக்கு அழைக்க அவள் எடுக்கவே இல்லை. பெயருக்கு சிறிது உண்டவன் அவர்களிடம் எக்ஸ்கியூஸ் கேட்டுவிட்டு பொறுக்க முடியாது வெளியே வந்து தேன்விழியை தேடி நடந்தவன் அங்கு ஐந்தாறு பெண்களுடன் அமர்ந்து ரிட்டர்ன் கிஃப்ட் பேக் செய்து கொண்டிருந்தவளை பார்த்து அப்படியே நின்று விட்டான். கேரள பாணியிலான தங்க நிற கரை வைத்த வெண்ணிற காட்டன் புடவை தேன்விழியின் இளம் மாநிற தேகத்திற்கு கனக்கச்சிதமாக பொருந்தி அவளை இதமாக தழுவிக்கொண்டு இருக்க, அருகில் இருந்த பெண்ணுடன் ஏதோ சிரித்து பேசியபடியே கையில் இருந்த பையை தேன்விழி அவளிடம் கொடுக்க அவளின் காதில் நடனமாடிக் கொண்டிருந்த பெரிய வெண்ணிற முத்துக்களினால் ஆன குடைஜிமிக்கியுடன் சேர்ந்து அதிமதுரனும் குடை சாய்ந்திருந்தான். புடவையில என் பொண்டாட்டி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மாதிரி செம்ம ஸ்வீட்டா இருக்காளே என்று முதல் முறை அவளை புடவையில் மனைவியாக பார்த்தவன் கண்கள் அவள் தோளின் வழியே முன்புறம் போட்டிருந்த நீண்ட பின்னலுடன் சேர்ந்து பெண்மையின் ஏற்ற இறக்கங்களை கடந்து பயணிக்க, காலையிலிருந்து அவள் கட்டியிருந்ததில் புடவையில் தெரிந்த கசங்கல்கள் கூட அவன் கண்களுக்கு கவிதையாக தெரிய, அக்கவிதைகளுக்கு இடையில் லேசாக எட்டி பார்த்த மென் இடையினை கண்டவன் பட்டென்று தான் செய்து கொண்டிருக்கும் செயலை உணர்ந்து தன் பார்வையை அவளிலிருந்து விலக்கி சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தான். யாரும் தான் பார்த்ததை பார்த்திருப்பாரோ என்று. அவரவர் அவரவர்களின் வேலையில் இருக்க உஃப் என்று நிம்மதி பெருமூச்சு ஒன்றினை வெளியிட்ட அதிமதுரன் மெல்ல தன் தலைமுடியை கோதியபடியே தேன்விழி பக்கம் திரும்பி பார்க்க அங்கு தேன்விழியை காணோம். ஷிட், திரும்பவும் எங்க போனா என்று சைட்டடிக்க முடியாத கோபத்தில் எரிச்சலானவன் அந்த ஹாலுக்குள் நுழைந்து அவளை தேடி செல்ல அங்கு நின்று இருந்த அஸ்வினிடம் ராகேஷ் பேசுவதை கேட்டு அப்படியே நின்றுவிட்டான். ராகேஷை இப்பொழுதுதான் அஸ்வினுக்கு கீழே வேலை செய்ய எடுத்திருந்தனர். கல்லூரி முடித்துவிட்டு நேராக இவர்களிடம் வந்துவிட்டிருந்தான். ராகேஷ், பாத்தீங்களா அஸ்வின் சார், இந்த கேரளா சாரி பொண்ணு தான் நான் சொன்ன பொண்ணு. எவ்வளோ நீளமான முடி, சான்ஸே இல்லை. அதுவும் அந்த ப்ரௌன் ஐஸ், தமிழ்நாட்டையே அந்த பொண்ணுக்கு நான் எழுதி கொடுத்துடுவேன் என்று கூறிக்கொண்டிருக்க, டேய் தமிழ்நாடு என்ன உன் அப்பா வீட்டு சொத்தா எழுதித்தர, வாய மூடுடா என்று அஸ்வின் அவள் அதிமதுரனின் மனைவி என்பதை சொல்லலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் நின்று இருந்தான். அதிமதுரனுக்கு திருமணமான விஷயமே மதுமிதா வீடியோ வெளியிட்ட பிறகுதான் வெளியில் அனைவருக்குமே தெரியவே வந்திருந்தது.
இன்னுமே அவன் யாரை திருமணம் முடித்தான் போன்ற விவரங்கள் யாருக்கும் தெரியாது என்பதால் யோசனையுடன் அஸ்வின் நின்று இருக்க ராகேஷ் தொடர்ந்து, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி வேற இருக்கு சார், வீட்டில் என்ன கஷ்டமோ அதுக்குள்ள வேலைக்கு வந்துட்டு இருக்கு. நான் உடனே ப்ரப்போஸ் பண்ணி அந்த பொண்ணை செம்மையா பாத்துக்க போறேன் என்று கூறிக்கொண்டிருக்க அதிமதுரன் அவர்களின் அருகே சென்று நின்று இருந்தான். அதில் அஸ்வின் பதறி போனான். ராகேஷின் காலில் ஓங்கி ஒரு மிதி மிதித்து அவனை பேசவிடாது செய்தவன் பாஸ் என்று இழுக்க அப்பொழுது உள்ளிருந்து எதையோ தூக்கி கொண்டு வந்த தேன்விழியின் கண்கள் அங்கிருந்த அதிமதுரனை பார்த்து விரிந்து கொண்டன. அவனை பார்த்து சிரித்தவள் அவன் அருகே இருந்தவர்களை பார்த்து பட்டென்று தன் பார்வை விலக்கிக் கொண்டு நடந்தவள் இறுதியாக தன்னை மீறி ஒரு ஓர பார்வையை அவன் மீது வீசிவிட்டு சென்றுவிட ராகேஷ் தன் முப்பத்தி இரண்டு பல்லையும் காட்டிக்கொண்டு நின்று இருந்தான். அதில் அதிமதுரனின் மூச்சு காற்று அனல் மின் நிலையமே தீப்பிடித்து விடும் அளவுக்கு அனலாக வெளிவர ஆரம்பித்து இருந்தது. ஆண்கள் என்றால் பெண்களை பார்ப்பது இயல்புதான் என்று அவனுக்கும் தெரியும். ஆனால் அவள் அவன் மனைவியாயிற்றே. ராகேஷிடம் நேரடியாக Athimathuran, she is my woman Rakesh, hands off, she is off limits என்று கடுகடுவென்று உரைத்தவன் மேலும், இனி அவளை பத்தி பேசுறது அவளை பார்க்கறது எதுவும் இருக்கவே கூடாது, இதுதான் கடைசியா இருக்கணும் என்று விட்டு பெயருக்கு சிறிதாக புன்னகைத்தவன் அஸ்வினை ஒரு பார்வை பார்த்துவிட்டு உள்ளே சென்றுவிட ராகேஷ், என்ன அஸ்வின் சார் இது, நம்ம பாஸ் ரொம்ப அநியாயமா பேசிட்டு போறாரு. ரெண்டு பேருமே இன்னைக்கு தானே அந்த பொண்ணை பார்த்தோம், அந்த பொண்ணு தானே யாரை சூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணணும், இவர் பாட்டுக்கும் மிரட்டுற மாதிரி பேசிட்டு போறாரு. நான் ஆல்ரெடி செட் ஆயிட்டேன், அந்த கேரள பெண் குட்டி எனக்கு தான், வேலையே போனாலும் சரி என்று முறுக்க அவன் காலில் மீண்டும் ஒரு மிதி வைத்த அஸ்வின், டேய் அந்த பொண்ணு அவர் தாலி கட்டுனா அவரோட சொந்த பொண்டாட்டிடா, நீ பாட்டுக்கும் பேசிட்டு போற, அதுதான் கழுத்துல தாலி மெட்டியெல்லாம் போட்டு இருக்குல்ல, அதை கூட பார்க்காம இது மட்டும் அந்த மனுஷன் காதுக்கு திரும்ப போச்சு உன்னை ஜூஸ் போட்டுடுவாரு, அதை விட அந்த பொண்ணு காதுல விழுந்துச்சு உன்னை திட்டியே கொன்னுடும், ஏதோ நல்ல நேரம் ரெண்டு பக்கமும் தப்பிச்சிட்ட என்று திட்ட, ஓ காட், என்ன சார் சொல்றீங்க, கல்யாணமான ஆண்டியவா நான் பார்த்துட்டு இருந்தேன், சோகம் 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 என்றவன் அஸ்வின் அடுத்த அடி வைப்பதற்குள் ஓடிவிட்டான். ஓடியவன் சிறிது நேரத்திலேயே அவனிடம் மீண்டும் திரும்பி வந்து, சார் அடுத்து ஒரு ரெட் கலர் சாரி பொண்ணை பார்த்துட்டேன், அதுவும் இந்த தடவை ஒழுங்கா கழுத்துல தாலி காலில் மெட்டி எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டேன், எதுவும் காணோம், பேசியும் பார்த்தேன், செம்ம சாஃப்ட் அண்ட் ஹோம்லி என்றவன் அவனை அழைத்து சென்ற கமலியை காட்ட அவன் காலில் இம்முறை நன்றாக ஓங்கி ஒரு மிதி வைத்த அஸ்வின், டேய் அது அவர் தாலி கட்டின பொண்ணுனா இது நான் தாலி கட்ட போற பொண்ணுடா என்றவனுக்கு அவன் கூறியதில் அவனுக்கே ஷாக் அடித்தது போல ஆகிவிட்டது. ராகேஷ், என்ன சார் சொல்றீங்க? இப்படி ஆளுக்கு ஒன்று ப்ரீ புக் பண்ணிக்கிட்டா என்ன அர்த்தம் என்று வாயை பிளக்க, நேத்து ஸ்கூலை முடிச்சுட்டு வந்து உனக்கு அதுக்குள்ள ஆளு கேக்குதா? போயிட்டு ஒழுங்கா வேலையை பாருடா, ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஆரம்பி, நைன்டிஸ் கிட்ஸ் லிஸ்டே இன்னும் முடியல என்று அவனை துரத்தி விட்டவன், நாளுக்கு நாள் காம்படிஷனும் உனக்கு அதிகமாகுதுடா அஸ்வினு. இனியும் அம்மாவையெல்லாம் நம்பிட்டு இருந்தா உனக்கு அறுபதாம் கல்யாணம் கூட நடக்காது, காலத்துல குதிச்சிட வேண்டியதுதான் என்று முடிவுடன் வேலையை பார்க்க ஆரம்பிக்க, அதற்குள் அங்கிருந்த அனைவருக்கும் ராகேஷ் விஷயத்தை பரப்பிவிட்டுவிட ஒவ்வொருவராக வந்து தேன்விழியை ஓர பார்வை பார்த்துவிட்டு செல்ல ஆரம்பித்து இருந்தனர். மதிய விருந்துக்கு பிறகு அங்கேயே உல்லாச விடுதியினுள் இருந்த மினி தியேட்டரில் அதிமதுரன் புதிதாக வெளியாகியிருந்த ஆங்கில படத்தினை பார்க்க ஏற்பாடு செய்திருந்தவன் அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு மதியமே அலுவலகத்துக்கு கிளம்பிவிட தேன்விழியின் நிறுவனத்துக்கு அங்கு வேலைகள் அனைத்தும் முடிய மாலையாகிவிட்டது. தங்களின் ஈவெண்ட் நிறுவன பொருட்கள் அனைத்தையும் வண்டியில் ஏற்றி அனுப்பியவர்கள் ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பினர். கமலியை பேருந்து நிறுத்தத்தில் தேன்விழி இறக்கிவிட அவள் விடுதிக்கு செல்லக்கூடிய பேருந்து ஒன்று தயாராக இருந்தது. உடனே கமலி ஓடி சென்று அதில் ஏறி கிளம்பிவிட அங்கு பேருந்து நிலையத்தில் தேன்விழியுடன் வேலை செய்யும் விமலா யாருடனோ அலைபேசியில் ஒரே பதற்றமாக பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்து வண்டியை நிறுத்திவிட்டு தேன்விழி அவள் அருகே சென்றாள். இப்பொழுதுதான் அவள் திருமணம் முடிந்து வேலைக்கு வந்திருந்தாள். தேன்விழி என்னாச்சு என்று சைகையில் விசாரிக்க, என் மாமியார் தண்ணி பிடிச்சிட்டு வரும்பொழுது வழுக்கி விழுந்துட்டாங்களாங்க்கா, பக்கத்து வீட்டு அக்கா ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு சொல்றாங்க, என் வீட்டுக்காரர் லோடு ஏத்திட்டு நாகர்கோவில் வர போயிருக்காரு என்றாள். எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்ட தேன்விழி, கிளம்பு விமலா, நான் உன்னை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுட்டு போறேன், கவலைப்படாத, உன் மாமியாருக்கு சீக்கிரம் சரியாயிடும் என்று அழைக்க, இல்லக்கா நீங்க கிளம்புங்க, manager ma'am A V groups main office போயிட்டு இன்னைக்கு என்ன செக் வாங்க சொல்லியிருந்தாங்க, நான் அதை முடிச்சுட்டு தான் போக முடியும் என்றாள். உடனே தேன்விழி, நீ முதல்ல வண்டியில ஏறு விமலா, உன்னை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுட்டு நான் போயிட்டு செக் வாங்கிட்டு வரேன், கவலைப்படாத என்று அவளை ஏற்றி கொண்டு சென்றவள் மருத்துவமனை வாசலில் இறக்கிவிட்டு பையில் இருந்த பணத்தில் அவசரத்திற்கு சிறிது வைத்துக்கொண்டு மீதியை எடுத்து அவள் கையில் செலவுக்கு கொடுத்துவிட்டு ஏவி குரூப்ஸ் நோக்கி கிளம்பிவிட்டாள். செக்யூரிட்டி ரிசப்ஷனுக்கு அழைத்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் இருந்து ஆள் வந்திருப்பதாக கூற உடனே உள்ளே அனுப்ப கூறியவர்கள் அவளுடைய நிறுவனத்துக்கான செக்கை கொடுத்துவிட முதல் முறை அதிமதுரனின் நிறுவனத்துக்கு வந்திருந்தவள் பிரமித்து போயிருந்தாள். ஏதோ வெளிநாட்டில் இருப்பது போல் இருந்தது அவளுக்கு உட்புற தோற்றம். செக்கை வாங்கி பத்திரமாக பையில் வைத்தவள் சுற்றி முற்றி பார்த்தபடியே கிளம்ப அங்கு நடுநாயகமாக பெரிதாக மாட்டி வைக்கப்பட்டிருந்த வேள்பாரி அழகம்மை மற்றும் அதிமதுரனின் புகைப்படம் அவளை நிறுத்தி வைத்தது.
அழகமியின் கன்னத்தில் அதிமதுரனும் வேள்பாரியும் இரண்டு பக்கம் நின்று தங்களின் இதழ்களை பதித்தபடி இருக்க மூவரின் முகத்திலும் அளவற்ற மகிழ்ச்சி. தேன்விழிக்கு அவள் கன்னத்தில் அதிமதுரன் கொடுத்த முத்தம் ஞாபகத்துக்கு வர சிலிர்த்து விட்டாள். உடன் நேற்று அவன் அவள் கன்னத்தை வருடியதை நினைத்தபடியே அதன் கீழே வரிசையாக இருந்த A V builders, A V Reno, A V zero waste production மற்றும் ஏவி ஆர்கானிக் ஃபார்ம் என்று அவனின் தொழில்களின் பெயர்களை வரிசையாக வாசித்துக் கொண்டே வந்தவள் இறுதியாக இருந்த Honeycomb Event Planners, founded in two thousand fifteen, acquired in two thousand twenty three, empowering employees பெயரில் திகைத்து போனாள். அது இப்பொழுது அவள் வேலை செய்யும் நிறுவனத்தின் பெயர். ஹனிகோம்ப், தேன்கூடு. வருடத்தை பார்த்தவளுக்கு அவளுக்காக அவன் வாங்கியிருப்பது புரிய பயங்கர அதிர்ச்சி. கமலிகா தானே இந்த வேலையை பத்தி சொன்னாங்க. ஐயோ, அப்ப அவங்க வேதாந்த் கிட்ட எல்லாம் சொல்லி இந்த கம்பெனியை வேதாந்த் வாங்கியிருக்கானா? சொல்ல வேண்டாம்னு சொன்னேனே என்று நினைத்தவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. தன்னுடைய பணம் இல்லாத நிலையை பற்றி அதிமதுரன் என்ன நினைத்திருப்பான்? அதை நினைக்கவே முடியவில்லை அவளால். காதலை ஏற்றுக்கொண்ட மனம் இரக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது தவித்தது. அதிலும் அவன் பணத்தையே எடுத்து வந்து அவனுக்கே எத்தனை முறை செலவு செய்திருக்கின்றாள். கண்கள் எல்லாம் கலங்குவது போல் இருந்தது தேன்விழிக்கு. எத்தனை முறை நிறுவனத்தின் ஓனர் யார் என்றே தெரியாது அவனிடம் புகழ்ந்து தள்ளியிருக்கின்றாள். நேற்று கூட பேசினாளே, ஒன்றும் தெரியாதது போல எப்படியெல்லாம் நடித்தான். அன்று மேலாளர் உடனடியாக அவள் வேலைக்கு வந்தே தீர வேண்டும் என்று செக் வைத்து அவளை பயமுறுத்தியது வேறு ஞாபகத்துக்கு வர எல்லாம் இவன் வேலைதான் அப்ப என்று நினைத்தவள் ரிசப்ஷனுக்கு சென்று அதிமதுரனை பார்க்க வேண்டும் என்று கேட்க அவர்கள் அப்பாயின்மெண்ட் இருக்கிறதா என்று கேட்டனர். அப்பாயின்மெண்டா என்று பார்த்தவள், இல்ல மேம், தேன்வழி வந்திருக்கேன்னு சொல்லுங்க, அவருக்கு தெரியும் என்று கூறிக்கொண்டே இருக்கும் பொழுதே அங்கு வந்த ராகேஷ் அவளை பார்த்து விசாரித்துவிட்டு ரிசப்ஷன் பெண்ணிடம், மேடம் நம்ம பாஸோட ஒய்ஃபு என்று கூறிவிட ஆச்சரியத்துடன் தேன்விழியை பார்த்த அப்பெண் அதிமதுரனுக்கு உடனே அழைத்து தேன்விழி வந்திருப்பதை கூறிவிட்டு வைத்தவள், வாங்க மேம், சார் ரூமுக்கு கூட்டிட்டு போறேன் என்று அவளை அழைத்து கொண்டு சென்று விட்டு விட்டு வெளியேறிவிட அஸ்வின் காட்டிய ஃபைலை பார்த்து கொண்டிருந்த அதிமதுரன், என்ன சர்ப்ரைஸ் விசிட் தேன்வழி, எதுவும் எமர்ஜென்சியா என்று விசாரிக்க தேன்விழி, இல்ல செக் வாங்க வந்தேன் என்றாள். ஓ, உட்காரு தேன்விழி, காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன் என்று அதிமதுரன் அழைக்க, இருக்கட்டும் சார் என்ற தேன்விழி, எங்க கம்பெனியோட ஓனர் இங்கே தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப நாளாக thanks சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதான் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். Thanks sir, நீங்கள் ஒர்க்கை பாருங்க சார், நான் கிளம்புறேன் சார் என்றவள் கிளம்ப பார்க்க உண்மை தெரிந்து விட்டதா என்று அதிர்ந்த அதிமதுரன் அவளின் கோபம் புரிந்து, ஏ தேன்விழி, வந்து உட்காரு பேசலாம் என்று அழைக்க அவனை பார்த்து முறைத்தவள் அருகில் நின்று இருந்த அஸ்வினையும் பார்த்து முறைக்க, காளியாத்த பழைய ஃபார்முக்கு வந்த மாதிரி இருக்கு என்று சிரித்து கொண்டிருந்த அஸ்வின் பட்டென்று தன் முகத்தை பாவமாக மாற்றிக்கொண்டான். பின்னே அவனிடம் கூட அவள் தன் புது நிறுவன பெருமைகளை அள்ளிவிட்டிருக்கின்றாளே.
எல்லாமே கூட்டு களவாணிங்க என்று நினைத்தவள் கமலியிடம் சண்டை பிடிக்க கோபமாக திரும்பி கதவை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டாள். தேன்விழி, டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண, சேர்ந்து போகலாம், நான் எல்லாம் சொல்றேன், நில்லு என்று அதிமதுரன் எழுந்து அவளை நோக்கி வர கதவிடம் சென்று அவனை திரும்பி பார்த்தவள், எதை வேணும்னாலும் மறப்பேன், நான் காலில் அடிபட்டு கிடந்தப்ப வந்துட்டு கண்டிப்பா இன்னிக்கே வேலைக்கான அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டே ஆகணும்னு மனசாட்சி இல்லாம நீங்களே சொல்லி, எவன்டா இது இப்படியான ஓனர்னு நீங்களே உங்களை திட்டிக்கிட்டு என்னையும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்த அந்த ஆஸ்கர் பர்ஃபார்மன்ஸை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் சார். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்ல நடிகர்களா இல்ல நான் அவ்வளோ பெரிய முட்டாளான்னு தெரியல என்றவள் கதவை திறக்க அவள் கையை பிடித்த அதிமதுரன், பட்டுக்குட்டி கோச்சுக்காதடி, உனக்காக தான் எல்லாம் பண்ணினேன் என்றான் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில். அதில் அவளும் அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில், போடா, நான் ஒவ்வொரு முறையும் வந்து என் கம்பெனி பத்தி சொல்லும்போது உனக்கு சிரிப்பா இருந்திருக்கும்ல, எனக்கு அழுகையா வருது என்றவளுக்கு லெஹங்கா விஷயம் ஞாபகத்துக்கு வர, அப்ப என் லெஹங்காவுக்கும் நீ தான் பணம் கொடுத்தியா என்று விசாரிக்க, சாரிடி, எனக்கு வேற வழி தெரியல என்றான் அதிமதுரன். போ, உன்கிட்ட நான் இனி பேசவே மாட்டேன் என்றவள் விடுவிடுவென்று நடக்க ஆரம்பித்து விட்டாள். வெளியில் ஆட்கள் வேறு இருக்க அதிமதுரனால் கத்தவும் முடியவில்லை, ஓடவும் முடியவில்லை. அறைக்குள் வந்தவன் விடுவிடுவென்று அஸ்வின் வைத்திருந்த ஃபைலில் முக்கியமான இடங்களில் கையெழுத்து போட்டுவிட்டு, நீங்க மீதியை பார்த்துக்கோங்க அஸ்வின் என்று விட்டு தன் அறையிலிருந்து பார்க்கிங்கிற்கு விரைவாக செல்லும் வழியில் சென்று தேன்விழியை தேட அவள் தன் டிவிஎஸ் பிப்டியை கிளப்பி விட்டிருந்தாள். அதில், தேன்விழி நில்லு நில்லு என்று அதிமதுரன் சுற்றி முற்றி பார்த்து வேறு வழியின்றி ஓடி அவளின் வண்டியை பிடித்தவன் அவளின் பின்புறம் ஏறி அமர்ந்திருந்தான். அதில் ஒரு கணம் வண்டியின் சமநிலை தடுமாற சுதாரித்த தேன்விழி அவனை திரும்பி பார்த்து முறைக்க, இன்னைக்கு கண்ணுக்கு மையெல்லாம் வச்சிருக்கியாடி என்று அதிமதுரன் நெருக்கமாக இருந்த அவளின் கண்களை உற்று பார்க்க பட்டென்று திரும்பிய தேன்விழி வண்டியை சாலையில் இறக்கி ஓட்டவே ஆரம்பித்து விட்டாள். காலையில்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்தான். நேரம் அன்றே அதற்கு வழிவகுத்து தந்துவிட்டிருந்தது. சுற்றி அதிக வாகன நெரிசல் மற்றும் எரிச்சலாக இருக்க இப்பொழுது எதுவும் பேச வேண்டாம் என்று நினைத்த அதிமதுரன் அமைதியாக அவள் பின்னே அமர்ந்திருக்க தேன்விழி என்ன வேகமாக ஓட்ட முயன்றாலும் அவளை விட அதிக வயதுடைய அவளின் டிவிஎஸ் பிப்டி வண்டி நாற்பதை கூட தொடவில்லை. அதில் வேறு இன்னும் கடுப்பாகி போனவள் கடுகடுவென்று வண்டியை உருட்டி கொண்டு சாலையில் செல்ல அவளின் இறுகிய உடலை பார்த்த அதிமதுரனுக்கு என்ன சொல்லி அவளை சமாதானம் செய்வது என்ற எண்ணம்தான் மனம் முழுவதும். அன்று தேன்விழிக்கு மனதுக்கு நிம்மதியான மற்றும் பாதுகாப்பான ஒரு வேலையிடத்தை அமைத்து தர வேண்டும் என்று நினைத்துதான் இதை செய்திருந்தான். அவன் நினைத்ததை எல்லாம் நேரடியாக அவளுக்கு செய்யும் அளவுக்கு அவர்கள் இருவரின் உறவுமே அன்றைக்கு இல்லாதிருக்க என்ன செய்வான்? அவன் தந்த உணவிலிருந்து கையில் எடுத்த முதல் வாய் சாதத்தையே அவள் வேறு வழியின்றி கடினப்பட்டு மனமே இன்றி மென்று விழுங்கி உள்ளே தள்ளிய காட்சி இன்னும் அவன் நினைவில் அப்படியே இருக்கிறதே. அந்நிலையில் மேலும் மேலும் தன்னை சார்ந்து வாழும் வலியை அவளுக்கு தர வேண்டாம், அது அவளின் உடல்நிலையை பாதிக்கும் என்று அனைத்தையும் மறைத்து விட்டிருந்தான். உண்மையை சொல்ல போனால் இறுதி வரையுமே அவளிடம் இவ்விஷயத்தை சொல்லும் எண்ணமே அவனுக்கு இல்லை. சொந்த காலில் நிற்கும் பொழுது வரும் நிமிர்வுடன் கூடிய சுகத்துக்கும் மற்றவரின் காலில், அதுவும் அன்றைய நிலையில் அவளுக்கு பிடிக்காதவன் காலில் நிற்கும் போது கிடைக்கும் சுகத்துக்கும் வித்தியாசம் உண்டே. இப்படி அவன் ஒன்று நினைத்திருக்க, விதியோ வெவ்வேறு பாதைகளில் பயணித்துக் கொண்டிருந்த இருவரையுமே சற்றும் நினைத்து பார்த்திராத வகையில் வெறுப்பை எல்லாம் விருப்பமாக மாற்றி, காட்சிகள் அனைத்தையுமே மாற்றி நிரந்தர பந்தத்தில் அவர்களை இணைத்துவிட என்ன செய்வான்? போட்ட வேஷத்தை அப்படியே தொடர்ந்து விட்டான். தேன்விழி நல்லபடியாக தேர்வுகளை முடித்து அவளுக்கு பிடித்த இலக்கை அவள் தொடும் வரையுமே அவளுக்கு நிச்சயம் இந்த விஷயம் தெரிந்தே விடக்கூடாது என்று அவன் இருக்க, தேர்வுக்கு இடையில் ஒரு நாள் மட்டுமே இருக்கும் நிலையில் விஷயம் வெளிவந்துவிட்டது. வரி பிரச்சனை எதிலும் எப்பொழுதுமே சிக்கக்கூடாது, சிறு கருப்பு புள்ளி கூட தன் மீது பண விவகாரத்தில் மட்டும் வரவே கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருப்பவன் தேன்விழிக்கு என்று வாங்கிய நிறுவனத்தையும் சட்டப்படி தன் ஏவி குரூப்ஸின் கீழ் முன்பே இணைக்க கூறிவிட்டிருந்தான். அதை அஸ்வினும் சரியாக செய்து முடித்துவிட்டு இருக்க தவறான நேரத்தில் வசமாக மாட்டிக்கொண்டான். அன்று கமலி தேன்விழியின் கவலைக்கு காரணம் வேலை போனதுதான் என்று கூறிய மறுகணமே இரவோடு இரவாக அஸ்வின் மூலம் பல தரகர்களை பிடித்து ஓடாமல் விலைக்கு வந்திருந்த இந்த நிறுவனத்தை பொருட்களுடன் சேர்த்தே விலை பேசி முடித்திருந்தவன் அங்கிருந்த பழைய ஆட்களை அப்படியே நிறுத்தி கொண்டு மறுநாள் மதியத்துக்குள் அஸ்வின் மூலம் மேலாளரிடம் பேசி அனைத்தையும் ஏற்பாடு செய்து கமலியையும் தயார் செய்து தேன்விழிக்கு சிறு சந்தேகமும் வராத வகையில் சில கெடுபிடிகளுடன் நேர்முக தேர்வு வைத்து அவளுக்கு வேலை கொடுத்து அவளை நிம்மதியடைய செய்து அவளின் நிம்மதியில் தானும் நிம்மதி அடைந்து என்று பல செய்திருந்தான். தினப்படி அத்தியாவசிய செலவுக்கே சிரமப்படும் ஜீவன்களும் பகுதி நேரமாக படித்துக்கொண்டே வேலைக்கு வரும் மாணவர்களும் தான் தேன்விழியுடன் அங்கு வேலையில் இருப்பவர்கள். அதில் வரும் லாபத்தை தொட அதிமதுரனுக்கு கொஞ்சமும் மனம் வரவில்லை. கண்முன்னே தேன்விழி பட்ட கஷ்டத்தை தான் பார்த்திருந்தானே. அதில் வரும் லாப பணம் அனைத்தையுமே அவர்கள் அனைவருக்குமே சமமாக பிரித்து சம்பளமாகவும் ஊக்கத்தொகையாகவும் கொடுக்க கூறிவிட்டு இருந்தான். தேன்விழிக்கு என்ன சலுகையோ அதே சலுகைதான் அவளுடன் பணியில் இருந்தவர்களுக்கும். எப்பொழுதுமே வெளியாட்களுக்கு ஈவன் ஆர்கனைசிங்க்கு தருபவன் இம்முறை அப்பணத்தை நமக்கு கீழே இயங்கும் நிறுவனத்துக்கே கொடுக்கலாம் என்று முடிவு செய்த நல்லெண்ணத்தில் தந்திருக்க மாட்டிக்கொண்டான்.
அவர்கள் இருவருக்கும் இடையில் வரும் முதல் ஊடல், ஆம் ஊடல்தான். என்னிடம் மறைத்து விட்டாயே என்று உரிமையுடன் கூடிய அவன் மீதான அவளின் ஊடல். அவர்களுக்கு இடையில் இதுவரை நடக்காத வாய் சண்டையும் இல்லை, அடிதடியில் கிழியாத சட்டையும் இல்லை. இத்தனை முறையும் சண்டைக்கு பிறகு எப்படியோ போ என்று அவளிடம் இருந்தவனால் இம்முறை அப்படி இருக்க முடியவில்லை. ஒவ்வொரு சண்டையிலும் அவன் மீது எரிந்து விழுந்தவளாலும் இம்முறை அப்படி எரிந்து விழுந்து அவனை சுட முடியவில்லை. அன்று அவனுக்கு அவள் யாரோ ஒருத்தி, அவளுக்கு அவன் யாரோ ஒருவன். இன்றோ என்று அவள் தன் காதலை அவனின் சிரசில் வைத்தாளோ அன்றே அவன் தன் மொத்த ஈகோவையும் அவளின் காலுக்கு அடியில் வைத்துவிட்டு இருந்தான். திருக்குறள்: இல்லை தவறவர்க்காயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. பொருள்: எந்த தவறும் இல்லாத நிலையிலும் கூட காதலர்களுக்கிடையே தோன்றும் ஊடல் அவர்களின் அன்பை மிகுதியாக வளர்க்கக்கூடியது. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.